ஓம் சாய்ராம். shirdi Daivam அத்தியாயம் இருபத்தி ஆறு. கர்மாவை வெல்லும் வழி. கடவுள் காட்சி. இப்பூவுலகில் நாம் காணும் யாவும் மாயையின் ரூபங்கள், மாயையின் விளையாட்டு. கடவுளால் உருவாக்கப்பட்ட இம்மாயை யாவும் போலித் தோற்றங்களே அன்றி உண்மையானவை அல்ல என்றும், உண்மையானதும் அழிவில்லாததும் நீடித்திருப்பதும் பரபிரம்மமே. இருளில் செல்லும் ஒருவனுக்கு அவன் காணும் கயிறோ அல்லது மாலையோ கூட பாம்பாகவே தோன்றும். அவற்றின் வெளித் தோற்றத்தை மட்டும் காணும் நாம் அதனில் உள்ளுறைந்து நிற்கும் மெய்ப்பொருளை நாம் காண்பதே இல்லை. அக்காட்சியை காணும் அறிவு கண்களை நம் சத்குரு மட்டுமே திறந்து விடுகின்றார். பொருட்களை நாம் காணும் வெளி தோற்றத்தில் மட்டும் காணாமல் உண்மை காட்சியாய் புதைந்து நிற்கும் கடவுட்காட்சியை காணும் பாக்கியத்தை அருளுமாறு நாம் நம் சத்குருவிடம் பிரார்த்திப்போம். அகக்காட்சியை காண்போம். நாம் அந்தர்முக தரிசனமாக அகக்காட்சியை காண ஹேமந்த் பந்த் நமக்கு அற்புதமான வழி வழிபாட்டு முறையை கூறுகிறார். நாம் பாபாவை காணும் அத்தருணத்தில் விழும் ஆனந்த கண்ணீரால் சத்குருவின் பாத கமலங்களை கழுவுவோம். அவர் மீது நாம் கொண்டுள்ள அன்பு என்னும் சந்தனத்தை அவர் மேனியில் பூசுவோம். அவர் மீது நாம் கொண்டுள்ள உண்மையான நம்பிக்கையினை அவர் மேனிக்கு உடையாக அணிவிப்போம். நம்முள் எழும் எட்டு விதமான சாத்வீக உணர்வுகளை எட்டு கமலங்களாகவும், ஒருநிலைப்பட்ட நம் மனதை கருங்கனியாகவும் அவருக்கு சமர்ப்பிப்போம். நம் பக்தி என்னும் நறுமண பொடியினை அவர் முடிக்கு தூவுவோம். நாம் அவர் மீது நம் உலகியல் பற்று என்பதனை வேட்டியாக கட்டுவோம். நமது சிரத்தினை அவர் பாத கமலங்களில் வைப்போம். இத்தகைய அணிமணிகளை கொண்டு சத்குருவை அலங்கரித்து விட்டு நம்மிடம் உள்ள அனைத்தையும் சமர்ப்பித்து விடுவோம். வெப்பம் தவிர்க்க பக்தி எனும் சாமரம் கொண்டு வீசுவோம். இத்தகைய பேரானந்த வழிபாட்டுக்கு பின் அவரை பின்வருமாறு வேண்டுவோம். எங்களது புத்தியை திசை திருப்பி அந்தர்முகமாகச் செய்யுங்கள். நித்திய அநித்திய வஸ்துக்களை பகுத்துணரும் விவேகமும் உலகின் அனைத்து பொருட்களின் மீதும் பற்றற்ற நிலையும் தந்தருளி ஆத்ம உணர்வை அடைய வழிகாட்டுங்கள். எங்களின் ஆன்மாவையும் உடலையும் உம்வசம் ஒப்படைத்தோம். எங்களது கண்களை தங்களதாக்குங்கள். அதன் மூலம் நாங்கள் இன்ப துன்ப உணர்வுகளை வென்று விடுவோம். எங்களது மனதையும் உடலையும் தங்களின் சங்கல்பத்தின்படியும் விருப்பத்தின்படியும் கட்டுப்படுத்துங்கள். தங்களின் பாத கமலங்களில் எங்களின் மனம் ஆறுதல் காணட்டும். இந்த அத்தியாயத்தில் கூறப்படும் சில சம்பவங்கள். ஒருமுறை வேறு ஒரு சத்குருவின் சீடரான பந்த் என்பவர் ஷீரடிக்கு வரும் நல்வாய்ப்பினை பெற நேர்ந்தது. ஆனால் உண்மையில் அவருக்கு ஷீரடிக்கு வரும் எண்ணம் எதுவும் இல்லை. ஆனால் மனிதன் ஒன்று நினைக்க கடவுள் ஒன்று நினைப்பது இயல்புதானே. அவர் புகைவண்டியில் பயணம் செய்யும் போது ஷீரடிக்கு சென்று கொண்டிருந்த சில நண்பர்களையும் உறவினர்களையும் காண நேர்ந்தது. அவர்கள் அனைவரும் அவரை ஷீரடிக்கு வருமாறு அழைத்ததை அவரால் மறுக்க முடியவில்லை. அவர்கள் அனைவரும் மும்பையில் இறங்க அவர் மட்டும் வா விராரில் இறங்கினார். விராரில் இறங்கிய அவர் சத்குருவிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு ஷீரடிக்கு சென்று திரும்பும் செலவுகளுக்கான ஏற்பாடுகள் செய்த பின்னர் ஷீரடிக்கு புறப்பட்டார். எல்லோரும் மறுநாள் ஷீரடியை அடைந்தனர். பதினோரு மணியளவில் மசூதிக்கு சென்றனர். பாபாவின் வழிபாட்டுக்காக குழுமியிருந்த பக்தர்கள் கூட்டம் வருவதும் போவதுமாய் இருந்தது. இதை கண்டு அவர்கள் பரவசமுற்றனர். ஆனால் திடீரென்று பந்த் வலிப்பு வந்த வந்தவராய் உணர்வின்றி கீழே சாய்ந்தார். அனைவரும் அதைக் கண்டு பீதியடைந்தனர். அவரை இயல்பு நிலைக்கு கொண்டு வர தங்களால் இயன்ற வைத்திய முறைகளை செய்தனர். பாபாவின் அருளாலும் அவர் தலை மீது தெளிக்கப்பட்ட நீராலும் அவருக்கு சுயநினைவு உண்டாயிற்று. அப்போதுதான் தூக்கத்திலிருந்து எழுந்தவர் போல் திடீரென எழுந்து உட்கார்ந்தார் பந்த். மற்றொரு குருவின் சீடர் அவர் என தெரிந்து கொண்ட போதிலும் சர்வாந்தர்யாமியான பாபா அவரை அஞ்சாமலிருக்கும்படி கூறினார். அவரது சொந்த குருவின் மேலுள்ள நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்வதை உறுதிப்படுத்திக் கொள்ளும் விதமாக பாபா பின்வருமாறு அவரிடம் கூறினார். வருவது வரட்டும், விட்டுவிடாதே. உனது ஆதாரத்தையே, உன் குருவையே உறுதியாக பற்றிக் கொண்டு எக்காலமும் நிதானத்தை கடைப்பிடித்து அவரிடம் ஒன்றி இருப்பாய் என்று பாபா கூறிய இம்மொழிகளின் உட்குறிப்பை உணர்ந்து கொண்ட பந்த் உடனே தன் சத்குருவை நினைவு கூர்ந்தார். பாபாவின் இந்த அன்பை பந்த் தன் வாழ்நாள் வரை மறக்கவில்லை. ஹரிச்சந்திர பித்தலேவுக்கு பாபா நிகழ்த்திய அற்புதம். ஹரிச்சந்திர பித்தலே பம்பாயை சேர்ந்தவர். அவருடைய மகன் அடிக்கடி காக்காய் வலிப்பு நோயால் அவதியுற்றான்.
பல அலோபதி மற்றும் ஆயுர்வேத வைத்தியங்களிட வைத்தியர்களிடம் காண்பித்தும் அவர் மகன் நோய் குணமாகவில்லை. இறுதியாக ஞானிகளிடம் அடைக்கலம் புகுவதுதான் ஒரே வழி என்று முடிவுக்கு ஹரிச்சந்திர பிதலே வந்தார். அக்கால கட்டங்களில் தாஸ்கனு பா தாஸ்கனு பாபாவின் மீதான பல கீர்த்தனைகளை, மிக சிறந்த அற்புதமான அந் அந்த கீர்த்தனைகளை பம்பாய், ராஜ்தானி என எங்கும் பாடி பாபாவின் புகழை பரப்பிக் கொண்டு இருந்தார். இதனை நாம் முன் அத்தியாயங்களில் கண்டிருந்தோம். இக்கீர்த்தனைகள் சிலவற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் ஹரிச்சந்திர பித்தலே கேட்க நேரிட்டது. அது மட்டுமன்றி பாபா தன் ஸ்பரிசத்தாலும் தன் பார்வையாலும் மட்டுமே பல தீர்க்க தீர்க்க முடியாத வியாதிகளை குணப்படுத்தியதை ஹரிச்சந்திர பித்தலே கேள்வியுற்றார். அதனால் தன் மகனின் நோய் குணமாக சாய்பாபாவை தரிசிக்கும் ஆர்வம் அவர் அவரிடத்தில் எழுந்தது. ஷீரடிக்கு புறப்படுவதற்கான எல்லா ஏற்பு ஏற்பாடுகளையும் தயார் செய்து கொண்டார் பித்தலே. பாபாவை காண வெகுமதிகள் மற்றும் பழக்கூடைகளுடன் பித்தலே தன் குடும்பத்துடன் ஷீரடிக்கு புறப்பட்டார். அனைவரும் மசூதிக்கு சென்று பாபாவின் பாத கமலங்களில் வீழ்ந்து நமஸ்கரித்தனர். தனது நோயாளி புதல்வனை பாபாவின் பாதத்தில் அமரச் செய்தார் பித்தலே. பாபா அவர் புதல்வனை கண்ணுற்ற தருணத்தில் அச்சிறுவன் கண்களை சுழற்றி கொண்டு உணர்வற்றவனாய் கீழே விழுந்தான். அவனது வாய் நுரை தள்ளியது. உடலெங்கும் வியர்த்து கொட்டியது. இதை கண்ட அப்பெற்றோர்களுக்கு படபடவென ஆயிற்று. உணர்ச்சி வசப்பட்டு செய்வதறியாது திகைத்தனர். இது போன்று இது போன்ற வலிப்பு அச்சிறுவனுக்கு பலமுறை வந்திருந்தாலும் இம்முறை அவ்வலிப்பு நெடுநேரம் நீடித்தது. அதை கண்ட பிதலே பிதலேவின் மனைவியின் கண்களில் நீர் பெருக்கெடுத்தது. அவள் கத்தி அழுகத் தொடங்கினாள். அந்நிலையை காணும்போது கொள்ளைக்காரனுக்கு பயந்த ஒருவன் ஒரு வீட்டில் ஒளியும் நேரத்தில் அவ்வீடு சரிந்து விழும், புலி ஒன்றுக்கு பயந்து ஓடிய பசுவானது கசாப்பு கடைக்காரன் கையில் அகப்பட்டு கொண்டதைப் போலவும், வெப்பத்தை தாங்க முடியாத ஒருவன் ஒரு மரத்தடியில் ஒதுங்க நே நேரிட்ட போது அவ்வழிப்போக்கன் மீது அம்மரமே சாய்ந்து வீழ்ந்து விட்டதைப் போலவும், பக்தியுடன் கோயிலில் அடைக்கலம் புகுந்து ஒருவன் மீது அக்கோவிலே இடிந்து விழுந்தது போலவும் தன் நிலை ஆனதே என எண்ணி ஓலமிட்டு அழுதாள் அப்பெண்மணி. அவள் ஓலமிட்டு அழுவதைக் கண்ட பாபா அவளிடம், இது போல ஓலமிடாதே. கொஞ்சம் பொறுமையாக இரு. அமைதியாக இருந்து உன் புதல்வனை உன் இருப்பிடத்திற்கு எடுத்துச் செல். இன்னும் அரை மணி நேரத்தில் உன் மகன் சுவாதீனத்துக்கு வருவான் என்று கூறியவராய் அப்பெண்மணியை தேற்றினார். பாபா கூறியபடியே அப்பெற்றோரும் தன் மகனை தன் இருப்பிடத்திற்கு இட்டுச் சென்றனர். வாதாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டவுடனேயே அவர்களது மகன் குணமடைந்தான். பாபாவின் மொழிகள் உண்மையானதைக் கண்டு அச்சிறுவனின் பெற்றோர்கள் நெகிழ்ந்தவர்களாய் ஆச்சரியத்தில் மூழ்கிப் போயினர். அவர்களின் ஐயம் தீர்ந்தது. அது முற்றிலும் ஒழிந்தது. அதன் பின் பித்தலே தன் மனைவியுடன் பாபாவை காண வந்தார். அவர் முன் இருவரும் பணிவாக பாதங்களில் வீழ்ந்து நமஸ்கரித்தனர். பித்தலே பாபாவின் கால்களை பிடித்துவிட்டவாறே பாபாவின் உதவிக்கு நன்றி செலுத்தினார். பாபா புன்சிரிப்புடன், உமது அனைத்து எண்ணங்களும் சந்தேகங்களும் சாந்தப்படுத்தப்பட்டுவிட்டனவா? நம்பிக்கையும் பொறுமையும் உடையோரை ஹரி காப்பாற்றுகிறார் என்றார். திருமதி பித்தலேவின் ஆனந்த கண்ணீர். பித்தலே வசதி படைத்த செல்வந்தர். அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். பாபாவுக்கு மிகச் சிறந்த பழங்களையும் வெற்றிலை பாக்கையும் அளித்தார். பித்தலேவின் மனைவியும் நற்பண்புமிக்கவள். எளிமையும் அன்பும் கொண்டவளாய் பாபாவின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவளானாள். ஒரு தூணின் அருகில் அமர்ந்த அவள் கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிய பாபாவையே உற்று பார்த்த வண்ணம் அமர்ந்திருந்தாள். அவளது சிநேகபாவத்துடன் கூடிய அன்புள்ளத்தைக் கண்டு பாபா மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். மனம் ஒன்றிய நிலையில் ஆத்மார்த்தமாக வழிபடுவோரிடம் தன் ஞான ஞானிகளும் கடவுளரும் சார்ந்திருக்கின்றனர். பாபாவின் சந்நிதானத்தில் மகிழ்வாக சில நாட்களை கழித்த பின்னர் பிதலே குடும்பத்தினர் புறப்படுவதற்கு தயாராயினர். பாபாவின் அனுமதியை பெற மசூதிக்கு வந்தனர். பாபா அவர்களுக்கு உதியையும் ஆசீர்வாதத்தையும் வழங்கிய பின்பு பித்தலேயை தன் அருகில் அழைத்தனர். அவரிடம் பாபா, நான் உனக்கு முன்பே இரண்டு ரூபாய் கொடுத்திருக்கிறேன். இப்போது மூன்று ரூபாய் தருகிறேன். இதையும் உனது பூஜை அறையில் வைத்துக்கொள். நீ நன்மை அடைவாய் என்றார். பாபா தனக்கு அளித்த அனைத்தையும் பிரசாதங்களாக ஏற்றுக்கொண்ட அவர் மீண்டும் அவர் முன் வீழ்ந்து வணங்கினார். பாபாவின் ஆசீர்வாதத்தை வேண்டி நின்றார். அப்போது அவருக்கு, தான் இப்போதுதான் முதன்முறையாக shirdi க்கு விஜயம் செய்திருக்கிறோம். பாபா இதற்கு முன்பே தன்னிடம் இரண்டு ரூபாய் கொடுத்ததாக கூறியிருக்கிறாரே, அவர் கூறியதன் பொருள் விளங்கவில்லையே என்ற எண்ணம் அவருள் எழுந்தது. அப்புரியாத புதிரை விளக்கிக் கொள்ள பிதலே விரும்பினார். ஆனால் பாபாவோ மௌனமாக இருந்துவிட்டார். பின் பிதலே தன் குடும்பத்துடன் பம்பாய்க்கு திரும்பினார். பம்பாய்க்கு திரும்பியவுடன் பிதலே தன் வயதான தாயாரிடம் shirdi யில் நடந்த அனைத்தையும் ஒன்றுவிடாமல் கூறினார். அத்துடன் பாபா அவருக்கு இதற்கு முன்பே இரண்டு ரூபாய் கொடுத்திருப்பதாக கூறிய அப்புதிரையும் கூறினார். அக்கல்கோட் மகராஜை நினைவுபடுத்திய பாபா. அவரின் தாயாருக்கும் அப்புதிர் விளங்கவில்லை. ஆனால் அவ்வம்மையார் இதை பற்றி தீவிரமாக சிந்தித்த போது இதற்கு முன் நிகழ்ந்த ஒரு சம்பவம் அவர் நினைவுக்கு வந்தது. பாபா கூறிய அப்புதிர் அவருக்கு விளங்கியது. அவர் தாயார் அவரிடம், நீயும் உன் மகனும் இப்போது shirdi க்கு சாய்பாபாவை பார்க்கச் சென்றது போல பல ஆண்டுகளுக்கு முன்பு உன் தந்தையும் உன்னை அழைத்து கொண்டு அக்கல்கோட் மகராஜி மகராஜின் தரிசனம் காணச் சென்றார். அந்த பெருமானும் ஒரு சித்தர், பரிபூரண யோகி, சர்வ வியாபி, இரக்க மனதுடையவர். உன் தந்தையும் தூய்மையான பக்தி கொண்டிருந்ததால் அவரது வழிபாடு அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர் உன் தந்தையிடம் இரண்டு ரூபாய்களை பூஜை அறையில் வைத்து வழிபடுவதற்காக அளித்தார். உன் தந்தையும் தான் சாகும் வரை அதை முறைப்படி வழிபட்டு வந்தார். ஆனால் அவருக்கு பின் அவ்வழிபாடு புறக்கணிக்கப்பட்டது. அந்த ரூபாய்களும் தொலைந்து போய்விட்டன. சில ஆண்டுகளுக்கு பின் அவற்றின் நினை நினைப்பும் மறந்து போயின. தற்போது நீ பாக்கியசாலி. அந்த அக்கல்கோட் மகராஜ் சாய்பாபாவின் ரூபத்தில் உன் கடமைகளையும் வழிபாட்டையும் நினைவூட்டி உள்ளார். உனக்கு வரும் அபாயங்க அபாயங்களை அகற்றவே தோன்றி வழிகாட்டி உள்ளார் என்றாள். இனிமேலாவது கவனமாக செயல்படு. உனது அன அனைத்து ஐயங்களையும் கெட்ட எண்ணங்களையும் அகற்றிவிட்டு உன் மூதாதையர் வழி நின்று நன்றாக நடந்து கொள். நம் குடும்ப தெய்வங்களையும் அந்த காசுகளையும் வணங்கி வா. ஞானிகளின் ஆசிகளை பெருக்கிக் கொள். உன் பக்தி உணர்வுக்கு சமர்த்த சாயி கருணையுடன் மீண்டும் உனக்கு புத்துணர்வு ஊட்டியிருக்கிறார். உனது நன்மைக்காக அதை பயிர் செய் என்றாள். தாயாரின் இம்மொழிகளைக் கேட்டதும் பிதலே மிகவும் வியந்து போனார். தன் தாயாரின் நல்லுர நல்லுரைகளை கேட்டதிலிருந்து பாபாவின் சர்வ வியாபக தன்மையை அறிவதிலும் உணர்வதிலுமே அவர் உறுதியாயிருந்தார். பாபாவின் தரிசனத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்தார். அதிலிருந்து தன் குணத்தில் அதிக கவனம் கொள்பவரானார். ஆம்டேக்கருக்கு பாபா உணர்த்திய குறிப்பு. கோபால் நாராயண் ஆம்டேக்கர் பூனேவைச் சேர்ந்தவர். அவர் பாபாவின் தீவிர பக்தர். அவர் எக்சைஸ் துறையில் பணியாற்றியவர். பத்து ஆண்டுகள் தானே ஜில்லாவிலும் பின் பத்து ஆண்டுகள் ஜவ்ஹர் ஜில்லாவிலும் பணியாற்றியவர். அவர் ஓய்வு பெற்ற பின் வேறு ஒரு வேலை பெறுவதற்காக முயற்சித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு வேலை எதுவும் கிட்டவில்லை. அது மட்டுமன்றி வேறு சில பிரச்சனைகளாலும் தாக்கப்பட்ட அவர் அதிக மன உளைச்சலுக்கு ஆளானார். அவரது நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே போனது. இந்நிலையில் வேதனைப்பட்டு கொண்டிருந்த அவர் ஒவ்வோராண்டும் ஷீரடிக்கு வந்து பாபாவிடம் தன் கவலைகளை சமர்ப்பித்து கொண்டிருந்தார். இவ்வாறு ஏழு ஆண்டுகள் தொடர்ந்து சென்று கொண்டிருந்த அவருக்கு நிலைமை மேலும் மோசமானது. அவர் ஒரு நாள் ஷீரடியிலேயே தற்கொலை செய்து கொள்வது என்ற முடிவுக்கு வந்தார். இம்முடிவுடன் இருந்த அவர் தன் மனைவியுடன் ஷீரடிக்கு வந்து இரண்டு மாதங்கள் தங்கியிருந்தார். ஒரு நாள் தீட்சித் வாதாவின் முன் இருந்த மாட்டு வண்டியில் அமர்ந்திருந்தார். அப்போது அதல் அதன் அருகில் இருந்த ஒரு கிணற்றில் குதித்து தன் வாழ்க்கையை முடித்து கொள்ள தீர்மானித்தார். அவர் ஒருவாறு எண்ணமிட்ட பாபா வேறொரு விதமாக நடப்பித்தார். ஆம்டேக்கர் இம்முடிவில் இருக்கும்போது அங்கிருந்த சில அடி தூரத்திலிருந்த ஹோட்டல் ஒன்றின் முதலாளியுமான சகுன் என்பவர் வெளியே வந்து ஆம்டேக்கரிடம், அக்கல்கோட் மகராஜின் சச்ச இச்சரிதத்தை நீங்கள் எப்போதாவது படித்திருக்கிறீர்களா என்று கேட்டார். ஆம்டேக்கர் அவர் கைகளில் இருந்த அந்த நூலை வாங்கி படிக்கத் துவங்கினார். தெய்வாதீனமாக நூலில் குறிப்பிடப்பட்டிருந்த ஒரு கதை அவர் கண்ணில் பட்டு அதனை படிக்க ஆரம்பித்தார். அக்கல்கோட் மகராஜின் சரிதம் சொன்ன கதை. அக்கல்கோட் மகராஜின் பக்தன் ஒருவன் தீராத ஒரு வியாதியால் மிகவும் அல்லல்பட்டு கொண்டிருந்தான். அந்த நோயின் வேதனை தாங்க முடியாமல் மனமுடைந்த அவன் தான் படும் அல்லல்களுக்கு முடிவு கட்டும் விதமாக ஒரு நாள் நள்ளிரவு திடீரென ஒரு கிணற்றில் குதித்து விட்டான். உடனே அக்கல்கோட் மகராஜ் அங்கு வந்து அவனை தன் கரங்களால் வெளியே எடுத்தார்.
அவனிடம் அவர், நல்லதோ கெட்டதோ உன் முந்தைய கர்மத்தின் பலனை நீ அடைந்தாக வேண்டும், அனுபவித்தாக வேண்டும். அதை முழுவதுமாக அனுபவித்து முடிக்காமல் தற்கொலை புரிய எண்ணுவாயானால் அது உனக்கு எவ்விதத்திலும் தீர்வை அளிக்காது. அதன் காரணமாக நீ மீண்டும் ஒரு பிறவி எடுத்து அக்கஷ்டத்தையே அனுபவித்தாக வேண்டும். எனவே தற்கொலை செய்து உன்னையே நீ கொன்று கொள்வதை விட ஏன் நீ இன்னும் கொஞ்சம் கடுமையாக கஷ்டப்பட்டு முந்தைய பிறவியின் கர்ம கர்ம பலன்களை முழுவதுமாக தீர்த்துவிடக் கூடாது என்றார். தக்க சமயத்தில் கிடைத்த இப்பொருத்தமான கதையை படித்துவிட்டு ஆம்டேக்கர் மிகவும் வியந்து போனார். பாபாவின் கருணையை எண்ணி உள்ளம் உருகினார். பாபாவின் குறிப்பை இக்கதையின் மூலம் தக்க சமயத்தில் பெற்றிருக்காவிட்டால் அவர் இந்நேரம் உயிருடனேயே இருந்திருக்க மாட்டார். பாபாவின் சர்வ வியாபகத் தன்மையையும் கருணையையும் கண்டு பாபாவின் மீதான நம்பிக்கை மேலும் ஆம்டேக்கருக்கு தீவிரமாயிற்று. அதன்பின் அவர் பாபாவின் தீவிர பக்தரானார். அவர் தந்தையார் அக்கல்கோட் மகராஜின் தீவிர பக்தராவார். சாயிபாபா ஆம்டேக்கரையும் அவர் தந்தையார் வழியிலேயே நின்று அவரின் அடிச்சுவட்டில் அம்மகானிடமே தொடர்ந்து பக்தி பூண்டவராக இருக்க விரும்பினார். அதற்கான பாபாவின் ஆசீர்வாதத்தையும் அவர் பெற்றது. அவரின் எதிர்காலம் படிப்படியாக சிறப்புறத் தொடங்கியது. பின்னர் ஜோதிடமும் கற்றுத் தேர்ந்து திறமை பெற்ற ஜோ ஜோதிடராகி திரண்ட செல்வத்தை பெருக்கினார். தேவையான பணத்தை சம்பாதிக்க அவரால் இயன்றது. அவரின் பிற்கால வாழ்வு வசதி நிறைந்ததாய் சௌகரியங்கள் யாவும் நிரம்பியதாய் அமைந்தது. ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.